BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு கடகராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. கடகராசிக்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல பாக்கிய சனியா பெயர்ச்சி அடைகிறார். பாக்கிய சனின்றதுனால எல்லா விதத்தையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியங்கள் அள்ளி கொடுக்க போறாருன்னு கூட சொல்லலாம். அதாவது இவ்வளவு நாளா உங்ககிட்ட இருந்த இந்த பிரச்சனைகள், அதாவது 2.5 வருஷமா இந்த அஷ்டமத்து சனியில படாத பாடுபட்டிருப்பீங்க. அதாவது கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, நிம்மதி இல்ல, குழந்தை இல்ல, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், திருமணம் ஆகல, இந்த மாதிரி மாத்தி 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 ஏதாவது ஒரு பிரச்சனை. அதுவும் இல்லாம உடம்பு ரீதியான பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயம் கூட, அதாவது ஒரு ஃபீவர்னு போறீங்க, ஆனா அதுக்கு மேல வந்து ஏதாவது ஒண்ணு வருது, கை பிராக்சர், கால் பிராக்சர், மாத்தி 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 ஹாஸ்பிட்டல் செலவு பாத்தீங்கன்னா வந்துகிட்டே இருந்திருக்கும். போன வருஷம் எல்லாம் இந்த 2.5 வருஷம் வந்து ஏன் தான் இந்த உயிர் இருக்குன்ற அளவுக்கு நீங்க அந்த அளவுக்கு படாத பாடுபட்டிருப்பீங்க. ஆனா இந்த பாக்கிய சனியில சனி பகவான் பாத்தீங்கன்னா போன ஒரு விஷயங்கள் எல்லாமே, அதாவது நீங்க அனுபவிக்கப்படாத அந்த கஷ்டங்களுக்கு பதிலா இப்ப உங்களுக்கு எல்லாத்தையும் வாரி வழங்க போறார். எல்லா விதத்திலையும் வந்து சுகபோகங்களை கொடுக்க போறார். நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. அதாவது பாத்தீங்கன்னா திரும்ப உங்களுக்கு வந்து மறு ஜென்மம்னு கூட சொல்லலாம். அந்த ஒரு அப்பா நானா இவ்வளவு கஷ்டப்பட்டேன், இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறக்கூடிய ஒரு சூழலை வந்து இந்த சனி பகவான் வந்து சனி பெயர்ச்சியில உருவாக்கி கொடுக்க போறாரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்ல, அதாவது நிறைய சண்டை சச்சரவு வந்திருக்கும். சொந்தக்காரங்க பாத்தீங்கன்னா உங்களை புரிஞ்சிக்காம நிறைய பிரச்சனைகளை கொடுத்திருப்பாங்க. ஆனா இந்த சனி பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா எல்லா விதத்திலயுமே வந்து உங்களுக்கு சுகமாக நம்ம மேல தப்பா யார் மேல தப்புன்றத வந்து புரிஞ்சுட்டு உங்ககிட்ட வந்து வரப்போறாங்க. பிள்ளைகள் பாத்தீங்கன்னா உங்க பேச்சை கேட்காம மதிக்காம சுத்திட்டு இருப்பாங்க, படிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து பிள்ளைகள் வழியிலயும் நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அதாவது போன வருஷம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் செலவு வந்து ஒரு ஆபரேஷன் பண்ற ஒரு செலவுல கூட இவங்களை கொண்டு போய் விட்டுருக்கோம் இந்த போன வருஷம் இந்த சனி பெயர்ச்சியில 2.5 வருஷம்லாம். ஆனா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா அந்த இப்ப நீங்க ரொம்ப நாளா வந்து ஒரு பிரச்சனையில மாட்டிருக்கீங்க, ஏதோ ஒரு வயிறு பிரச்சனை, வயிறு வலி, அந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கு எல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருந்தேன். ஆனா இப்போ வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான பலன் கிடைக்குமான்னு பாத்தீங்கன்னா போன வருஷம் கிடைச்சிருக்காது. ஆனா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா எல்லா விதத்திலயும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். தொழில்ல பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் வரும். நம்ம அதாவது இன்னொரு தொழில் வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கும். ஆல்ரெடி யாராவது ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு பிசினஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். தொழில்ல பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் உங்களுக்கு, அடுத்த போஸ்டிங் போவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப நாளா தொல்லை கொடுத்துட்டு இருந்த ஒருத்தர் வந்து, அதாவது உங்களுடைய மேலதிகாரி வந்து உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாரு. அவர் எப்பதான் இந்த வேலையை விட்டு போவாருன்னு நீங்க யோசிச்சிருந்திருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அவர் அந்த வேலையை விட்டு போயிட்டு புதுசா உங்களுக்கு ஆப்டான ஒரு ஆளா வந்து உங்க அந்த இடத்துல வந்து உட்காருவாங்க. அந்த மாதிரி ஒரு எல்லா விதத்திலையும் பாக்கியம் தான். அதாவது சொன்னீங்களே, மண் எடுத்தா பொண்ணாகும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த சனி பெயர்ச்சியில இருக்கு. அதாவது இளமையான பசு கிடைக்கும் போது கயிறை வந்து தயாரா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது பசு கிடைச்சதுன்னா உடனே வந்து அந்த கயிறை வந்து அந்த பசுல மாட்டி கட்டி வச்சிடணும். அப்படி கட்டி வச்சிட்டீங்கன்னா அது உங்க கூடவே இருக்கும். அந்த மாதிரி ஒரு பாக்கிய ஸ்தானத்துல சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறதுனால எல்லா விதமான பாக்கியங்களையும் அள்ளி கொடுக்க போறாரு. இதை யூஸ் பண்ணி நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க எல்லாத்தையும் அந்த கயிறு எப்படி கட்டி வச்சிடுற மாதிரி உங்களுக்கு வர அந்த பாக்கியங்களை எல்லாத்தையும் வந்து நீங்க பிடிச்சு வச்சுக்கோங்க. வர லாபத்தை பிடிக்குங்க, அதே மாதிரி வர பணத்தை வந்து எடுத்து வைங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் பண்ணும்போது எல்லா விதத்திலையும் சுபிட்சம் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கடகராசிக்கான பரிகாரம் என்னன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலம் பார்க்கலாம். கடகராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா நீர் ராசிக்காரர்கள். எப்பவுமே வந்து இவங்க யாருக்காவது வந்து அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா இந்த மோர் அன்னதானம் பண்றது, வாட்டர் பாட்டில் அன்னதானம் பண்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு எல்லா விதத்திலும் சுபிட்சம் வரும். அது மட்டும் இல்லாம இந்த சனி பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த இரும்பு தொழில் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது இந்த சுத்தி வாங்கி தர்றது, அந்த மாதிரி அவங்களுக்கு என்ன தேவையோன்னு கேட்டுட்டு அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா எல்லா விதத்திலயும் வந்து உங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமா இருக்கும். இந்த பரிகாரம் செஞ்சீங்கன்னா உங்களுடைய சனி பகவானுடைய தாக்கத்துல இருந்து உங்களுக்கு குறையறதுனால எல்லா விதத்திலயும் நற்பலன்கள் உங்களுக்கு உண்டாகும்.